இந்த வீடியோவை வழங்குவோர் Ace23. Description லிங்கும் லிங்கை கிளிக் செய்து 20 லட்ச ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள். ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ cinema news ல சூப்பர் டூப்பராக நியூஸ் பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன தெரியுமா?
தலை பத்தி தான்.
தலை 60 யா எல்லாத்துமே பயங்கரமான வெயிட்டிங்ல இருந்து, because தலை 15 ஒரு பயங்கரமான வெற்றி.
எஸ்,
தொடர்ந்து தலை 60 வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ ஷூட்டிங் வந்து கூடிய விரைவில் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அடுத்த அதாவது அக்டோபர்ல ஆரம்பிக்கும் நாங்க.
அது அடுத்த மாதம் ஆரம்பிக்க போகுது. ஆமா, நான் அதுக்கான லுக் அதுன்னு சொல்லிட்டு பயங்கர ரூமர்ஸ்லாம் பரப்புனா, பட் அந்த லுக்கெல்லாம் கிடையாதுப்பா. ஆனால் நல்லா யங் லுக்லாம் வரப்போறாரு. ஷூட்டிங் மட்டும் அடுத்த மாதம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ ஒரு திருப்பம் ஏற்பட்டிருக்கு. அதாவது ஷூட்டிங் வந்து டிசம்பர் வந்து தள்ளி போயிடுச்சாம்.
தள்ளி போகாதே டிசம்பர்.
ஸோ லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வரும், பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப ஆவலாக காத்துட்ருக்கோம்.
எஸ்,
ஏன்னா ரொம்ப எங்கே வர போறாரு, வெயிட் கம்மி பண்ணியிருக்காரு, ப்ளஸ் நிறைய கார் அண்ட் பைக் ஸ்டன்ஸ் எல்லாம் இருக்கு. ஒரு புது ஃப்ரெஷ்ஷான கதை இல்லையா?
H Vinoth.
so ஆமாம், H Vinoth and தலை அப்படிங்கும் போது ஒரு பயங்கரமான காம்பினேஷன்.
S.
நான் பயங்கரமாக காத்துட்டு இருக்கேன், இவரும் காத்துட்டு இருக்காரு. நீங்க எவ்வளோ காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.
ஸோ அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாகவே வந்து இப்போ இந்த டைமில் வந்து ஏதாவது ஒரு படம் எதை ரெடி பண்ணுறோம் அப்படின்னா டேரக்ஷன் என்ன பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பிரச்சனை வரும். ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி குளறுபடி வரும். ஏன் அப்படின்னா என் கதையை திருடிட்டாங்க, என்னோட இதை திருடிட்டாங்க, ஆமாம் என்னோட பின்னணி இசையை திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லி யார் திரும்ப சொல்லியிருக்கிறா?
ஆமா, இப்போ ஒருத்தர் பாட்டை திருடிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? டி இமான் இருந்தாப்ல.
டி இமான் அவர்கள். இமான் அண்ணாச்சியில் இமான் சார் சொல்லியிருக்காரு, டி இமான். ஸோ என்ன படத்துக்கு தெரியுமா? மர்ஜவான் அப்படின்ற ஒரு ஹிந்தி படம். ஆக்சுவலி அந்த ட்ரைலரில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பின்னணி இசை வந்து கரெக்டாக விசுவாசத்தில் யூஸ் பண்ண 2-3 இசையில் கலெக்ட் பண்ணி உள்ளே போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு ரசிகர்லாம் நம்ம ஆடியன்ஸ் எல்லா படமே பார்க்குறோம்.
அச்சோ,
இப்போ ஹிந்தி படம் பார்க்குறோம், தெலுங்கு படம் பார்க்குறோம், மலையாள படம் பார்க்குறோம். ஸோ அதில் என்ன பண்ணிட்டாங்கன்னா கண்டுபிடிச்சி, ஏய் இது இமான் சார் மியூசிக் தானே அப்படின்னு சொல்லி கீழே போய் கமெண்ட் அடிச்சுட்டு, ஸோ அது என்னாச்சு அப்படின்னா பெரிய அளவில் பேசப்பட்டு அதுக்கப்புறம் இமான் சார் அதுக்குள்ள வந்து அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனிக்குள்ள வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களாமா.
ஏங்க இப்போ ஏன் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூச்சுடாம பேசுவீங்க?
அதனால இப்போ என்னாச்சு தெரியுமா? இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு வழி இல்லைன்னா அந்த கிரெடிட்ஸில் வந்து உங்க பேர் போட்டுருவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த பின்னணி இசையில் வந்து இமான் சாரோட பேரை அந்த படத்தில் வந்து மார்ஜவான் ஆட் பண்ணிட்டாங்க.
ஆமா, அப்ப நிஜமா திருடி இருக்காங்கன்னு ஒத்துருக்காங்க.
அது எப்படி என் வாயால நான் சொல்றது அப்படின்ற மாதிரி வந்து பேரை மட்டும் ஆட் பண்ணிட்டாங்க.
பாவம் இமான் சார் இல்லையா?
எஸ், அவரே எவ்வளோ கஷ்டப்பட்டு எங்கெங்கேயோ இருந்து இசையை கண்டுபிடிச்சி எடுத்து போடுறாரு. அதெல்லாம் நீங்கள் திருடினீங்கன்னா தப்பா தப்பு இல்லையா? தமிழ் சினிமா நாங்கள் யாரை காப்பாற்றுறது இமான் சார் விட்டா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ரசிகர்கள்லாம் வந்து கோவப்படுறாங்க. ஸோ
இந்த ஃபேமிலி ஸ்டோரினாலே அவர் தான் இசையமைக்கிறார் இப்பெல்லாம்.
ஆமாம்,
ஸோ எஸ், ஏன் யார் இப்படி பண்றீங்க, இந்த நாட்டுக்கு என்னதான் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இருந்தாலும் நம்ம படைப்பை ஒரு ஹிந்திக்காரன் திருடுறான்ல, அங்க இருக்குது ஹிந்திக்காரங்க ஏன் தமிழ்நாட்டை இப்படி பண்றீங்க, தமிழ்நாட்டுல இப்படி பண்றீங்க?
ஆ ஆமாம்
ஐயோ, அரசியல் பேசக்கூடாது, நம்ம அப்படியே வந்து கடை சத்துட்டு கிளம்பிடுவோம்.
ஆமாம். ஆனால்
தடா take care from Vimalan Swathi Krishnan. மறக்காம like, comment, share and subscribe பண்ணிருங்க.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமே சினிமா ரிலேட்டடான கொஸ்டின் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அது கரெக்டாக நிறைய பேர் ஆன்சர் பண்ணிட்டு இருக்கீங்க. அதில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு வாரம் வின்னர்ஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான வின்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் செல்வன் ஃப்ரம் காஞ்சிபுரம். அவர் தான் இந்த வாரத்துக்கான டிக்கெட் வின்னர். ஸோ இவரை மாதிரி நீங்களும் டிக்கெட்ஸ் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமா சோஷியல் மீடியா எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. கேட்குற கேள்வி கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace23. Description லிங்கும் லிங்கை கிளிக் செய்து 20 லட்ச ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.